அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் ஏதாவது ஒரு நல்ல செயலை செஞ்சால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கு கூலியாக 10 மடங்கு இல்லைன்னா அதை விட அதிகமான நன்மைகளை நமக்கு வாரி வழங்குகின்றான். நாம் செய்கிற எந்த ஒரு நல்ல செயலும் கண்டிப்பாக வீணாக போகாது. நாம் நல்ல செயலை இந்த மாதிரி ஒரு நல்ல செயல் செய்யணும்னு சொல்லிட்டு மனசார நினச்சிருப்போம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அதை செய்ய முடியாமல் போயிடும். அந்த மாதிரி மனசார நினச்சா கூட அதற்கான கூலியை அல்லாஹ் கண்டிப்பாக நமக்கு தருவான். இப்படி ஒருவர் செஞ்ச, அதாவது 3 பேர் செஞ்ச நல்ல காரியங்கள் அவர்களை ஆபத்திலிருந்து எப்படி காப்பாற்றியது சொல்லிட்டு ஹதீஸ்ல ஒரு வரலாற்று சம்பவம் இருக்கு. அதை பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். நாம செஞ்ச நல்ல செயல்கள் நம்ம எப்படிப்பட்ட ஆபத்திலிருந்தும் காப்பாத்தும் சொல்லிட்டு இந்த ஒரு வரலாற்று சம்பவத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கலாம். அந்த சம்பவத்தை என்ன நீங்க படிக்கும்போது, அதாவது கேட்கும்போது உங்களுக்கு புரியும். ஒரு காலத்துல ஒரு 3 பேர் மனிதர்கள் நடந்து போறாங்க. அப்போது நல்ல பயங்கரமா மழை பெய்யுது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு மலையில் உள்ள குகையில் அது நுழையிறாங்க. மழையால ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து அந்த குகை வாசலை அடைச்சிடுது. அவங்களால வெளியே வர முடியல. எப்படி எப்படியோ அந்த பாறையை தள்ளி பார்க்குறாங்க. ஆனால் அப்போவும் அவங்களால அந்த பாறையை கொஞ்சம் கூட தள்ளவே முடியல. அப்போ அவங்களுக்குள்ள இருக்கிற ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம செஞ்ச ஏதாவது ஒரு நல்ல செயல்களை மிக சிறந்ததை கூறி அல்லாஹ்விட துவா செய்யலாம் அப்படின்னு அவங்க சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் இருக்கிற ஒருத்தர் என்ன கேட்குறாங்கன்னா, அல்லாஹ் கிட்ட துவா கேட்குறாங்க. இறைவா, எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர் இருந்தனர். நான் ஆடு மேய்க்க வெளியே சென்றுவிட்டு பிறகு வந்து பால் கறந்து பால் பாத்திரத்தை பெற்றோர்களிடம் கொண்டு வருவேன். அவர்கள் அருந்துவார்கள். பிறகு குழந்தைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் என் மனைவிக்கும் கொடுப்பேன். ஒரு இரவு தாமதமாக வந்தேன். பெற்றோர் உறங்கிவிட்டனர். அவர்கள் எழுப்புவதை நான் விரும்பவில்லை. அவர்களை எழுப்புறதை இவங்க விரும்பாம என்ன பண்றாங்கன்னா அப்படியே விட்டுறாங்க. ஆனா குழந்தை பசியால அழுவுது, பால் இல்லாம. அப்போ விடியும் வரை இதே மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இவருக்கு ஃபர்ஸ்ட் அவங்க பெற்றோர் அந்த பாலை குடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடுறாங்க. இப்போ அதை பொருட்டால் அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க. இறைவா, நான் இதை உன்னுடைய திருப்தியை நாடி செய்திருப்பதாக நீ அறிந்தால் நாங்கள் வானத்தை பார்க்கும் வகையில் ஓர் இடைவெளியை ஏற்படுத்து அப்படி சொல்லி அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க.
அவங்க துவா செஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த பாறை கொஞ்சமா விலகி இடைவெளி தெரியுது, வெளியே கொஞ்சம் கேப் தெரியுது. அப்போ இன்னொருத்தவங்க அல்லாஹ் கிட்ட துவா செய்யறாங்க. அவங்க என்ன துவா செய்யறாங்கன்னா, இறைவா, என்னுடைய தந்தையின் உடன் பிறந்தாரின் மகளை எந்த ஆணும் எந்த பெண்ணையும் விரும்புவதை விட அதிகமாக விரும்பினேன் என்பதை நீ அறிவாய். அவள் தனக்கு 100 தினார் தரும் வரை தன்னை அடைய முடியாது என்றாள். நான் உழைத்து 100 தினாரை திரட்டினேன். அவளுடைய 2 கால்களுக்கிடையே நான் அமர்ந்தபோது அல்லாஹ்வை அஞ்சிக்கொள், உரிய முறையின்றி முத்திரையை உடைக்காதே என்று அவள் கூறினாள். உடனே அவளை விட்டு நான் எழுந்து விட்டேன். இதை உன்னுடைய திருப்தியை நாடி நான் செய்திருப்பதாக நீ அறிந்தால் இந்த சிரமத்தை விட்டு நீக்கு என கூறி துவா செய்தார். அவர் துவா செஞ்ச உடனே அல்லாஹ் அவர்களை விட்டு 3ல் 2 மடங்கு சிரமத்தை நீக்கினான். அதாவது முக்காவாசி அந்த பாறை விலகிடுச்சு, ஆனாலும் அவங்களால வெளியே வர முடியாது, இன்னும் கொஞ்சம் கேப் இருக்கு. அப்போ மூணாவதா இருக்கிறவரு துவா செய்யறாரு. அவர் என்ன துவா செய்யறாருன்னா, இறைவா, நான் 3 சாவு கேழ்வரகு கூலிக்கு ஒரு வேலையாளை அமர்த்தினேன். கூலியை நான் கொடுத்த போது அதை அவர் மறுத்து விட்டார். அந்த கேழ்வரகை பயிர் செய்தேன். அதன் வருமானத்தில் மாடுகளையும் அதை மேய்ப்பவரையும் விலைக்கு வாங்கினேன். பிறகு அவர் வந்து, அல்லாஹ்வின் அடிமையே, என்னுடைய கூலியை கொடு என்றார். இந்த மாடுகள் அதை மேய்ப்பவர்கள் எல்லாம் உமக்குரியவை, எடுத்து செல்லும் என்று கூறினேன். அதற்கு அவர், என்னை கேலி செய்கிறீர்களா என்று கேட்டார். நான் உம்மை கேலி செய்யவில்லை, இவை உமக்குரியவைதான் என கூறினேன். இறைவா, இதை நான் உன்னுடைய திருப்தியை நாடி செய்திருப்பதாக நீ அறிந்தால் எங்களை விட்டு இந்த சிரமத்தை நீக்கு என கூறி அல்லாஹ்விடம் துவா செய்தார். அதன்படி முழுமையாக அந்த பாறை விலகியது. இப்படி அந்த 3 மனிதர்கள் எப்பயோ செய்த அந்த நல்ல செயல்களின் காரணமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மிகப்பெரிய ஒரு ஆபத்திலிருந்து காப்பாற்றினான். இந்த சம்பவம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் இருக்கு. இதில் முதலாவது மனிதர் செய்த நல்ல செயல் என்னன்னா, பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அவர்கள் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும், அவர்களுக்கு வீண் தொந்தரவு கொடுக்கக்கூடாது, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயத்துல அவரு கரெக்டா இருந்தாரு. அந்த நல்ல செயல் காரணமாக அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான். இரண்டாவது நபர் கெட்ட எண்ணத்தை விட்டு நீங்கி நமது மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு மனநிலை இருந்ததால விபச்சாரத்திலிருந்து தன்னை காத்து கொண்டார். அதன் நன்மையின் காரணமாக அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினார். மூன்றாவது நபர் மூலம் என்னன்னா, பிறர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. நாம் எப்பவுமே அவரு தம்மிடம் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் கூட அவங்க என்ன வேலை செஞ்சாங்களோ அவங்க கூலியை எப்படி கரெக்டா அவரு கொடுத்துருக்காரு. அவருடைய பணத்துக்கு அவர் ஆசைப்படலை, அவருடைய கூலியை கரெக்டா அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. இதன் நன்மையின் பொருட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை காப்பாற்றினான்.
இந்த சம்பவம் மூலம் நமக்கு கிடைக்கிற படிப்பினை என்னன்னா, நாம எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை அல்லாஹ் ஒருவனுக்காகவே செய்ய வேண்டும், யாருடைய முகத்திற்காகவும் செய்யக்கூடாது. அந்த 3 பேரும் ஒவ்வொரு செயலும் செஞ்சாங்க, அது எல்லாமே அல்லாஹ்க்காக செஞ்சாங்க, அல்லாஹ்க்காக விட்டாங்க. அதன் பொருட்டால அவங்க துவா கேட்டாங்க. அடுத்து என்ன படிப்பினைனா, நம்ம என்ன நன்மையை செஞ்சாலும் அதை கொண்டு அல்லாஹ்விடம் வசீலா கேட்கணும். அதன் பொருட்டால் நம்ம துவா கேட்கணும். இந்த நன்மையை நான் செஞ்சிருக்கேன், இதன் பொருட்டால் என்ன இந்த கஷ்டத்தை நீக்கு, நான் இந்த நன்மை செஞ்சிருக்கேன், இந்த பொருட்டால் என்னுடைய இந்த துன்பத்தை நீக்கு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட நாம செஞ்ச அந்த நன்மை காரியத்தை முன் வச்சு துவா கேட்கணும். அடுத்து இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நல்லவர்களிடம் மட்டுமே நட்பு கொள்ள வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ்வின் உதவி நமக்கு கிடைக்கும். இந்த 3 பேருமே நல்லவங்க, நல்ல செயல்களை செஞ்சிருந்ததால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை காப்பாற்றினான். அதனால நாம எப்போதும் மற்றவர்களிடம் பழகும்போது நல்லவர்களிடம் மட்டுமே பார்த்து பழக வேண்டும். தீயவர்களிடமிருந்து நாம் ஒதுங்கியிருப்பது தான் நமக்கு நல்லது. நல்லவர்களிடம் நமக்கு பழக்கம் ஏற்படும் போது நமக்குள்ள இருக்கிற 1-2 கெட்ட செயல்களும் சுத்தமா மாறி போயிடும். அந்த நல்லவர்களின் முழு செயலும் நம்மளுக்கு வந்துடும். அதனால எப்போதுமே நல்லவர்களிடம் நட்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நிறைய நல்ல செயல்கள் செஞ்சிருப்போம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இவ்வளோ நல்லது செஞ்சேன், ஆனால் எதுவுமே எனக்கு கை கொடுக்கல, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்போதுமே சொல்லாதீங்க. நீங்கள் எந்த நல்ல செயல் செஞ்சாலும் கண்டிப்பாக அது வீணாக போகாது. அதற்கான கூலியை அல்லாஹ் நிச்சயமாக தருவான். நம்ம ஒரு நல்ல செயல் செய்தால் அதற்கு பிரதிபலனாக 10 மடங்கு கூலி இருக்கு சொல்லிட்டு சொல்லியிருக்கான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அதை என்றைக்குமே அவன் வீணாக்க மாட்டான். அதனால கவலைப்படாதீங்க. நல்ல செயல் செஞ்சுட்டோம், நமக்கு எதுவுமே கிடைக்கல சொல்லிட்டு பொறுமையா இருங்க. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுமையாளர்களோடு தான் இருக்கின்றான். அதனால தொடர்ந்து நல்ல செயல் செய்யுங்க. நீங்க செஞ்ச எல்லா நல்லதும் கண்டிப்பா உங்க வாழ்க்கையை வளமானதாக மாற்றும். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்களும் நல்ல செயல் செய்யுங்க. மற்றவர்களையும் உங்கள் குழந்தைகளையும் உங்கள் வீட்டில் உள்ளவர்களையும் நல்ல செயல் செய்ய தூண்டுங்க. அதற்கான பலனை நிச்சயமாக அடைந்து கொள்வீர்கள் இன்ஷா அல்லாஹ். தீய செயல்களிலிருந்து பாதுகாத்து அதிக நல்ல அமல்களை புரியும் வாய்ப்பினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன்.